நம்மை நாமே ஜெயிப்பது என்றால் என்ன? பெரிதினும் பெரிது கேள்னா என்ன? ஒரு விஷயத்தை சொல்றேன், பாத்திரத்தை பெருசா வச்சுக்கோங்க ஐயா. பாத்திரத்தை பெருசா வைங்க பாப்போம். பாத்திரத்தை பெருசா வைக்கிறதுனா நான் எப்பவுமே நான் சொல்லுவேன், இப்ப மழை பெய்யுது, வீட்டுல ஒழுகுது, பாத்திரத்துல பிடிச்சு வச்சுக்கிறோம் தண்ணிய. அதே மழை தானே பெய்யுது, கிணறும் ஆறும் கடலும் நிரம்பிக்கிட்டு இருக்கா இல்லையா? பாத்திரம் பெருசா இருக்கு. பெரிதாக எல்லோருக்கும் பெய்யும் மழைதான். பாத்திரம் யாரிடத்தில் பெருசாக இருக்கிறதோ அவ்வளவு அருள் நமக்கு கிடைக்கிறது. பெரிதினும் பெரிது கேள் என்று சொல்லுவது அவ்வளவு சுலபமானது இல்லை. நம்மை அடுத்த கட்டத்திற்கு சிந்திக்க வைக்கக்கூடிய சொற்கள். ஏதோ ஒரு நினைவில் நாம் இருக்கிறோம், அந்த நினைவில் இருந்து நம்மை விடுவித்து வேறு நிலைக்கு நம்மை அழைத்து செல்லுகின்ற சொற்கள். நான் எப்பொழுதும் என்னுடைய பேச்சை தொடங்குகின்ற பொழுது இந்த வார்த்தையை வாக்கு மூலமாக சொல்லி என் பேச்சை தொடங்குவது வழக்கம். திருவள்ளூரிலும் அந்த சொல்லை வாக்கு மூலமாக சொல்லிவிட்டு என் பேச்சை நான் தொடங்குகிறேன். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம் வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. என் பேராசையெல்லாம் இதோ இந்த சில நிமிடங்களில் நீங்கள் வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு சவாலுக்கான சிக்கலுக்கான தீர்வை இந்த சிறிய உதடுகளிலிருந்து வார்த்தைகளாக வந்துவிட வேண்டும் என்பதுதான். நான் கூட்டத்திற்கு பேசுபவள் இல்லை, நான் இண்டிவிஜுவலுக்கு பேசுறவர். நான் ஒவ்வொருவருக்குமாகத்தான் இந்த சிந்தனையை முன்வைக்க வந்திருக்கிறேன். பெரிதினும் பெரிது கேள் என்றான் புதிய ஆத்திச்சூடியில் மகாகவி பாரதி. அப்படி எப்படி அந்த பெரிதினும் பெரிது அப்படிங்கிறது என்னது? பல நேரங்களில் யாரோ ஒருவர் சிந்தித்த சிந்தனையை நாம் சிந்திப்பதன் காரணமாக நம் வாழ்க்கையை நாம் வாழாமல் அடுத்தவர்களுடைய சிந்தனைக்கான வாழ்க்கையை வாழ்ந்து தீர்த்து விடுகிறோம். சுயமான சிந்தனை வருகின்ற பொழுது சில வெளிச்சங்கள் கிடைக்கின்றன. இன்றைக்கு நான் சில அத்தகைய வெளிச்சங்களை உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறேன். உங்கள் சிந்தனை என்கின்ற வடிகட்டியில் அதை வடித்து கொண்டு நீங்கள் அதை பின்பற்றலாம் அல்லது தவிர்த்து விட்டு போகலாம். நான் பல நாள் யோசிச்சு பார்த்திருக்கேன். இந்த இந்தியாவினுடைய ஜனாதிபதி நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னா யார சொல்லுவோம்?
எத்தனை பேர் இருந்திருக்காங்க. ஏங்க கலாம் சார் கிட்ட போய் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம்? எத்தனை பேர்? ஏன் பிரதிபா பாட்டீல் மேடம் இல்லையா? இல்லையா? இல்லன்ட்டார் ஒருத்தர். எத்தனையோ பேர் இருக்கிறோம், எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கலாம் என்கின்ற ஒரு விஷயத்துல நம்முடைய மனசு போய் சிக்கிக்கிட்டு. அவர் அப்படி என்ன செய்து விட்டார்? எதற்காக உங்களை கலாம பிடிக்கும்? எளிமை, நேர்மை. இது பாருங்களேன், இதெல்லாம் எவ்வளவு சும்மா ஒரு இதுக்காக ஒரு மனிதனை பிடிச்சிட முடியுமா? ரொம்ப ஆழமா யோசிச்சு பாருங்க. அவர் செய்த ஆக பெரிய காரியம் என்னன்னு நான் யோசிக்கிறேன். யாரேனும் ஏதேனும் ஒரு விஷயத்தில் பெரிய விஷயம் யாராவது ஒருத்தங்க சாதிச்சிருந்தாங்கன்னா அது என்னதுன்னு என் மூளை தேடுது. கலாம் அவர்களை நான் ரொம்ப நெருக்கமாக உணர்ந்த ஒரு வினாடியை சொல்றேன். அவர் சொல்றாருங்க ஒரு விஷயத்தை, அந்த நேர்மை, எளிமை. என்ன கேட்டா எங்க தாத்தா ரொம்ப நேர்மையானவர், எளிமையானவர். அதல்ல காரணம். அதையும் கடந்து, மனித இயல்புகளை கடந்து ஏதோ ஒரு பெரிய பாயிண்ட்ல அவங்க போய் நிக்கிறாங்க. அந்த பாயிண்ட் என்ன? அதைத்தான் நான் தேடிட்டு இருக்கேன். அந்த பாயிண்ட் என்ன தெரியுமா? பாருங்க, அவர் சொல்றார், ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். உங்கள் டைரி குறிப்புகளில் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். யாருடைய உதடுகளில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகளில் அர்த்தம் இருக்கிறது என்று நமக்கு அவ்வளவு சீக்கிரமாக புரியாது. புரிந்துவிட்டால் வாழ்க்கையின் போக்கு மாறும். அவர் சொல்றார், small aim is a crime. ஆங்கிலத்தில் சொல்லுகிறார். தமிழ்ல என்ன அர்த்தம் தெரியுமா? சிறிய இலக்கு என்பது வாழ்க்கையின் மிகப்பெரிய குற்றம். சிறிய இலக்கை வைக்காதீர்கள், பெரிய இலக்கை வையுங்கள்ங்கிறார். இப்போ பெரிய இலக்குனா என்ன? அவரை மாதிரி கதை சொல்லி ஆயிரலாமா? ஆயிரலாமா? அவர் மேடையிலையும் பேசுறாரு, தனியாவும் போய் கூட்டத்துக்கு வெளியிலையும் பேசுறாரு. அவரை மாதிரி ஆயிரலாமா? இல்ல என்ன மாதிரி ஆகலாமா? இல்ல இங்க மேடையில் உட்கார்ந்து இருக்கிற ஆளுமைகள், இல்ல போலீஸ்காரர், அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், இவர்கள் எல்லாம் தான் பெரிய ஆட்களா? பெரிய ஆள் அப்படிங்கிறவன் யாரு? நான் ஒரு காரியத்தை மட்டும் சொல்றேன். கலாம் அவர்களை காலம் மனதிலே சுமப்பதற்கு ஒரே ஒரு காரணம் தான். பர்வீன் சுல்தானாவை கேட்டா, இந்த ஒற்றை காரியத்திற்காக, அவர் செய்த அந்த நன்மைக்காக இந்த உலகம் அவரை என்னாலும் நினைவில் வைத்திருக்கும். அவர் ஒரு விஞ்ஞானிங்க.
நான் ஒரு ஆசிரியர் போல, அவர் ஒரு ஆசிரியர் தான், ஆனால் ஆசிரியர் கடந்த அவர் ஒரு விஞ்ஞானி. நான் எப்படி ஆசிரியரா இருந்தும் பேச்சாளரா இருக்கிறேனோ, அவர் அப்படி ஆசிரியரா இருந்து விஞ்ஞானியா இருக்கிறவர். இந்த விஞ்ஞானத்தில் அவர் சாதிச்சதை யூடியூப்ல போய் பாருங்க. அவர்கிட்ட கேட்கறாங்க, நீங்க எப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க, உங்க சாதனை எதுன்னு ஒரு சின்ன பையன் கேட்கிறான். கலாம் தந்த பதில்ல சிலிர்த்து போனேன் நான். ச்சே, பெரிய மனுஷன் நீ, உன் புகழை என் நாக்கிலே உயிர்ப்பு இருக்கின்ற வரைக்கும் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியிலாவது உன்னை பற்றி பேசாமல் நான் இருக்க மாட்டேன் என்று என் மனதிலே நான் முடிவு செய்த அந்த தருணத்தை நான் சொல்றேன். அவர் சொல்றார், என் வாழ்க்கையிலே நான் செஞ்ச பெரிய சாதனை என்ன தெரியுமா? அக்கினி பிருத்திவிங்கிற அந்த ஏவுகணையை விட்டது தான். யூடியூப்ல போனீங்கன்னா கிடைக்கும். அக்கினி பிருத்திவி அப்படின்னு அந்த ஏவுகணையை விட்டேன். இது உலக புகழ் பெற்றது. உலக புகழ் பெற்ற அந்த காரியத்திற்கு பின்னால என்னுடைய உழைப்பு மட்டுமல்ல, என் கூட்டத்திற்கான உழைப்பும் இருக்கு. சொல்லிட்டு சொல்றார், மற்ற நாடுகள்லாம் ஏவுகணை அனுப்புது, இன்னும் நம்ம இந்திய நாட்டுக்கும் அந்த நாடுகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சொல்றேன்னு ரொம்ப சிம்பிளா பேசுறாருங்க. ரொம்ப சிம்பிளா அவர் சொன்ன கருத்தை நான் கடத்திட்டு போறேன். பெரிதினும் பெரிது கேள்னு சொல்றோம்ல, எதுயா பெருசு வாழ்க்கையில? இவன் பெரிய மனுஷன்னு யாரை பார்த்து சொல்றோம்? யாரை பார்த்து சொல்றோம்? என் புள்ள பெரிய மனுஷனா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, அப்படின்னா என்னங்கிறதுக்கான விளக்கம் முடிந்தால் இந்த சிறிய சம்பவத்தில் உங்களுக்கு கிடைக்குதான்னு பாருங்க. அவர் சொல்லிட்டு சொல்றார், இந்த ஏவுகணை இருக்குல்ல, நான் அந்த ஏவுகணைய அந்த மெட்டலை தயாரிச்சு ஏவுகணையை அனுப்பணும். உள்ள எத்தனை விண்கலங்களை வச்சு அனுப்பணும் தெரியுமா? 125. ரஷ்யாவோ அமெரிக்காவோ சைனாவோ 32, 37, 52, மேக்சிமம் 72 தான். இந்தியா தான் 125 வச்சு அனுப்புச்சு. பெரிய சாதனை. அது ஒரு கான்செப்ட் தான். எனக்கு பிடிச்சது, அந்த கருத்து பிடிச்சது. அவன் சொல்றான், பஞ்சபூதங்கள் தான் 5 பாண்டவர்கள். இந்த உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்புல 5 புலன்கள் இருக்குல்ல, இந்த 5 புலன்கள் தான் பஞ்ச பாண்டவர்கள். இந்த 5 புலன்களை ஆக்கிரமிச்சு இருக்கக்கூடிய 100 இச்சைகள் தான் கௌரவர்கள். இது 5 புலன்களுக்கும் இச்சைகளுக்கும் நடந்த போராட்டம். நாங்க அவன் எனக்கு பிடிச்சது யாது. அப்போ ஒருத்தன் கேட்டான் கேள்வி, அப்ப கர்ணன் யாரு? சொன்னான் பாருங்க பதில், கர்ணன் தான் மனசாட்சியான். அது எப்பவுமே தப்பு பண்ணிட்டு நான் ஏன் இப்படி தப்பு பண்ணிட்டேன் தெரியுமா அப்படின்னு நியாயம் பேசுமா.
ஏன் கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார் எல்லா வயசானவங்களையும் இச்சைகள் பக்கம் சேர்த்தாங்க தெரியுமா? சொன்னா கோச்சிக்க கூடாது. வயசானதுனாலேயே எல்லாம் ஒழுக்கமானவங்கன்ட்டு இந்த உலகம் நம்ப கூடாதுங்கிறதுனால. சரி, அப்ப கிருஷ்ணன் யாரு? கிருஷ்ணன் தான் டிரைவர், அறம். இந்த பஞ்ச கண்ணு, மூக்கு, வாய், உடம்பு, காது எல்லாம் இருக்குல்ல, இந்த ஐம்புலன்களை இச்சைகளிலிருந்து காப்பாற்றி கொண்டு போகணும்னா, இந்த தேரை செலுத்தணும்னா கிருஷ்ணன்கிற அறம் இருந்தால் மட்டும்தான் இந்த தேர் செலுத்தும் என்பதற்காக கிருஷ்ணனை டிரைவரா மாத்தனான்னு சொன்னாருங்க அவரு. அந்த கான்செப்ட் சொல்ல வந்தவர். மனசாட்சி இருக்குல்ல, அந்த மனசாட்சிக்கு விரோதமாக நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அதனுடைய இயல்பே விரோதமா நடக்கிறது தான். இதிலிருந்து தப்பித்து வந்து யார் மிகப்பெரிய விஷயங்கள் செய்கிறார்கள்? மனதை ஜெயிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. மிகப்பெரிய விஷயம் அது. அதனால் தான் வள்ளுவன் சொன்னான், மனத்து கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண். சுத்தமாவை, இதை விட பெரிய அறம் வேற கிடையாதுரான்ட்டான். ஆனா நான் ஒண்ணு கேட்கிறேன், இது அவ்வளவு சீக்கிரமா சுலபமா சுத்தமாவுதா? அவ்வளவு சீக்கிரமா இல்லைன்ட்டீங்க, யோசிச்சு சொல்லியிருக்கலாம்ல. டக்குன்னு சொல்றான், கிடையாது கிடையாது. ஏன் இது அவ்வளவு அழுக்காக இருக்கு? நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நம்மை ஜெயிக்கின்ற விஷயம் நம்மிடத்தில் தான் இருக்குது. ஒரு ராஜா ஒருத்தன் போயிட்டு இருந்தானா, இது தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து என் வாழ்க்கையே மாறிடுச்சுங்க. நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், எது ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா தோழமைகளே, தமிழ் உறவுகளே? சொல்ற சொல் பொருள் மாறாமல் புரிந்து கொள்வது. இதை விட பெரிய விஷயம் அந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. நாம ஏதோ சொல்லுவோம், அது வேற ஏதோ நினைச்சுக்கோம். ஏ நான் அப்படி சொல்லலப்பா, தெரியும் தெரியும், உன் மனசு என்னன்னு எனக்கு தெரியும், அது இல்லாம வருமா? நான் இன்னொரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போயிடுறேன். யாராவது கோபத்தில் அப்படி பேசிட்டேன்ப்பா, என் மனசுல ஒன்றும் இல்லை. மனசுல இருக்கும்போது தான் கோபத்தில் அது வெளியில வரும். நல்ல மூட்ல இருக்கும்போது அடக்கி வச்சிருப்போம், கோபமா இருக்கும்போது டக்குன்னு வந்துடும். கோபத்துல பேசிட்டேன்ப்பா, மனசுல ஒண்ணு, இந்த வேலையே ஆகாது. ரொம்ப கவனமா இருக்கிறதுக்காக சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற. பாருங்க, ஒரு ராஜா இருந்தானா, ஒரு பிச்சைக்காரர் இருந்திருக்கான். ராஜாவுக்கு அவன் மேல பாசம். நேரா அவர் என்ன பண்ணாரு, ஒரு செப்பு காசு தூக்கி அப்படி போட்டார். அவன் பிடிச்சவன் பிடிக்க தெரியல அவனுக்கு, சாக்கடையில போயிடுச்சு காசு. போட்ட காசு பிடிக்க தெரிஞ்சாதான் பிச்சைக்காரனா இருக்க மாட்டோமே.
பிடிக்க தெரியாம தானே பிச்சைக்காரனா இருக்காங்க. போயிடுச்சு கீழே சாக்கடையில. உடனே சாக்கடையில கைய போட்டான். ராஜாக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. டேய், நான் தூக்கி போட்ட தப்பு தான்னு தேர்ல இருந்து இறங்கி வந்து ஒரு வெள்ளிக்காசு கையில கொடுத்தாராம். வெள்ளிக்காசு இந்த கையில வாங்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போட்டிருக்கான். ராஜா சொன்னாராம், இந்த வர்றா, இந்தா ஒரு தங்க காசு வச்சுக்கோ. தங்க காசை வாங்கிக்கிட்டான். வாங்கிக்கிட்டு மறுபடியும் சாக்கடையில கை போடுறான். ஐய, ஒரு தங்க முடிப்பு கொடுத்தாராம், இதை வச்சுக்கடான்னு. தங்க முடிப்பை வாங்கிக்கிட்டு மறுபடியும் கை, ஏய் நீ சாக்கடையில கை போடாம இருக்கணும்னா என்னடா பண்ணணும், என்னடா வேணும் உனக்கு? என் ராஜ்யத்துல பாதி தரேன், எடுத்துக்கோடா. இந்த சாக்கடை பகுதி அதுல வருமான்னு கேட்டானா. என்ன பண்ணுவீங்க நீங்க இந்த புத்திய? ஒருத்தன் தவம் செய்யணும்னு போறான். தவம் செய்யணும் குருவேனா, குரு சொன்னார், உனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காரு. மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னால ஒரு வாழைப்பழமோ, மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வாழைப்பழமோ சாப்பிடுன்னார். குரு கிட்ட கேட்டானா, என்ன வாழைப்பழம் சாப்பிடலாம் குருவேன்னு. குரு சொன்னாரா, உனக்கு ஞானம் கிடைக்காதடா போடா. என்ன மந்திரம் சொல்லுன்னு கேட்டிருந்தா கூட உனக்கு ஞானம் கிடைச்சிருக்கும். என்ன வாழைப்பழத்தை சாப்பிடணும்னு கேட்குற? இல்ல இல்ல நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். போய் உக்காந்து ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி உட்கார்றான். ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி போச்சு, தவம் கலைஞ்சு போச்சு. ஐயோ தவம் கலைஞ்சு போச்சேன்னு கண்ணை மூடிக்கிட்டான். அதே டைம் அடுத்த நாள் ஒன்றும் தெரியல, அதே டைம் அந்த பொண்ணு வரா, சலங்க ஒலி, தவம் கலைஞ்சிருச்சு. அடாடாடாடாடா, ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு மறுபடியும் உட்கார்ந்தான். அடுத்த நாள் காதையும் மூடிக்கிட்டான். அடுத்த நாள் மல்லிகைப்பூ வாசனை, ஐயோ பொண்ணு கண்ணத்தை மறுபடியும் வாழைப்பழத்தை உட்காந்து சாப்பிட்டுட்டு உட்காந்தான். மூக்கையும் மூடிக்கிட்டான். கண்ணு மூடிச்சு, காது முடிச்சு, மூக்கு. அடுத்த நாள் காலையில் ஆச்சு, 6 ஆச்சு, 7 ஆச்சு, 8 ஆச்சு, 9 ஆச்சு, 10 ஆச்சு. மனசு நினைச்சுதான் அந்த பிள்ளை வந்துட்டு போயிருக்குமோன்னு. இந்த மனசு என்ன பண்ணுவீங்க? எதை போட்டு மூடுவீங்க? ஒன்று சொல்லவா, உங்க மனசு உங்க கையில இருக்கு அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி ஒன்னே ஒண்ணுதான் இதுல இருக்குது. இதை நீங்க ஹேண்டில் பண்றதுல இருக்கு. நீங்க கண்ட்ரோலா இருக்கிறீங்கன்னா ஸ்கிரீன் டைமை குறைச்சிக்கோங்க. ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா இல்ல, நான் இந்த மாதிரி பேசும்போது சைலண்ட் ஆயிடுவாங்க, கைத்தட்டல் கூட வராது. என்ன மனசாட்சி இது அவ்வளவு ஆட்டி படைக்குது. பாத்ரூம் போகும்போது கூட டாய்லெட் தானே போறீங்க, இது எது கூட?
பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க? கொல்லைக்கு போனாலும் கூட்டு உதவாது. கூட இந்த இவங்களை கூட்டு போலாமா? எத்தனை பேர் இருக்காங்க இதுல? வச்சுட்டு போறதுக்கு பயம் மேடம். பாஸ்வேர்ட் தெரிஞ்சு வச்சிருந்து பார்த்துட்டாங்கன்னா அந்த 5 நிமிஷத்துல குடிக்கெட்டு போயிருமே. அதெல்லாம் பணம் காணனாலும் பதற மாட்டேங்கிறாங்க, இது காணனா அவ்வளவு பதறாங்க. எங்கிருந்து ஜெயிப்பது? நம்மை நாமே. நம்மை நாமே ஜெயிப்பது என்றால் என்ன? பெரிதினும் பெரிது கேள்னா என்ன? ஒரு விஷயத்த சொல்றேன், பாத்திரத்தை பெருசா வச்சுக்கோங்க ஐயா. பாத்திரத்தை பெருசா வைங்க பாப்போம். பாத்திரத்தை பெருசா வைக்கிறதுனா என்ன? எப்பவுமே நான் சொல்லுவேன், இப்ப மழை பெய்யுது, வீட்டுல ஒழுகுது, பாத்திரத்துல பிடிச்சி வச்சுக்கிறோம் தண்ணிய. அதே மழை தானே பெய்யுது, கிணறும் ஆறும் கடலும் நிரம்பிக்கிட்டு இருக்கா இல்லையா? பாத்திரம் பெருசா இருக்கு. பெரிதாக எல்லோருக்கும் பெய்யும் மழைதான். பாத்திரம் யாரிடத்தில் பெருசாக இருக்கிறதோ அவ்வளவு அருள் நமக்கு கிடைக்கிறது. பெரிதிலும் பெரிது கேள் என்று சொல்லுவது அவ்வளவு சுலபமானது இல்லை. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், இந்த உலகத்திலேயே மிக அற்புதமானது எது தெரியுமா? பெண்களுக்கு சொல்லுகிறேன், இளைஞர்களுக்கும் சொல்லுகிறேன், ஆண்களை மட்டும் ஏன் விடுவானே, உங்களுக்கும் சொல்றேன். எப்பொழுது உங்கள் மனம் சந்தோஷப்படுகிறது தெரியுமா? சுதந்திர உணர்வோடு இருக்கின்ற பொழுது, சுதந்திரமா இருக்கும் பொழுது. சுதந்திரமா இருக்கிறோமா? மார்ச் 8 வரப்போகுது. அன்னைக்கு போட்டி நடத்துவாங்க பாருங்க, சூப்பர். கோல போட்டி, பேச்சு போட்டி, டான்ஸ் போட்டி, சமையல் போட்டி, டிராயிங் போட்டி. உட்காரு. இப்ப எல்லாருக்கும் போட்டி வைக்கிறீங்கல்ல, நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் மார்ச் 8 என்பது 1882ஆம் ஆண்டு பஞ்சாலைகளில் பெண்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக ஊதியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி 75 பேருக்கு மேல் கருகி செத்து போய் தன்னுடைய ஊதியத்தை ஆண்களுக்கு நிகராக பெற்றுக்கொண்ட அந்த நாளினுடைய நினைவாக 1910ஆம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த மாநாட்டில் மிகப்பெரிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது. அதை நாம் நினைவு கூறுகின்ற தினம்தான் மார்ச் 8ன்னு நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இல்லைன்னா நம்ம அழகி போட்டி நடத்துவோமா? எனக்கு புரியவே இல்லைங்க அழகி போட்டி ஏன் நடத்துறாங்கன்னு. எங்க போற வர பொம்பளை பிள்ளைய கிண்டல் பண்றவங்களுக்கு என்னங்க பேர் இந்த ஊர்ல? மார்க் போடுவாங்க தெரியுமா? ஏ இது 30 ரூபா பாஸ், இல்ல ஃபெயில், இது 50 ரூபா, இது 70, அப்படி மார்க் போடுற பசங்களுக்கு என்னங்க பேரு?
அதே பொம்பளை பிள்ளைங்களை மேடையில நடக்க விட்டு கோட் சூட் போட்டு அதே மார்க் தானே போடுறாங்க. என்னைக்கோ யோசிச்சிருக்கோமா? ஏ பெண்ணே, நீ அழகாய் இருக்கிறாய் என்கின்ற உரிமையை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தராதே, அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தரின் உரையை மனதிலே தாங்குகின்ற பெண்களுக்கு அழகு என்பது எவ்வளவு பெரிய சுயமரியாதையான விஷயம். நான் இன்னைக்கு காலையில தான் ஒரு மீட்டிங்ல குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் கூடியிருந்தார்கள் ஆயிரக்கணக்கில். அவங்க கிட்ட சொன்ன, பெண் குழந்தைகளை பார்த்து சொன்னேன், பெரிதினும் பெரிது கேள் சொல்றோம்ல, எது பெரிய விஷயம், நாம எங்க மிஸ் பண்ணிருக்கோங்கிறத சொல்றேன் நான். இங்க அது செய்யல. நாங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு ஷால் போத்துவாங்க தெரியுமா? ஏன்யா போத்துறாங்க? அந்த பையன் சூப்பருங்க, ஒரு மரியாதைக்கு அவன் சொன்னான். இப்ப நான் என்ன சொல்றேன், நான் ஏற்கனவே ட்ரெஸ் பண்ணிட்டு தானே வந்திருக்கேன், ஏன் போத்துறாங்க? அப்போ உடையை உடலிலே போர்த்துவது மரியாதை, உடையால் உடலை மறைப்பது மரியாதை. அவ்வளவுதான் சொல்ல முடியும். நமக்கு புரியணுமா இல்லையா? ஆண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன், பெண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன், கண்ணியமாக உடை உடுத்தி கண்ணியமாக பேசக்கூடிய, தன் அழகை சபைப்படுத்தாத, தனக்கானவற்றுக்காக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீதுதான் ஆண்களுக்கு மரியாதை வருமே தவிர ஆபாசமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீது ஒருபோதும் ஆண்களுக்கு மரியாதை வருவதில்லை என்பதனை பெண் குழந்தைகளே புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன. பெரிதினும் பெரிது அப்படிங்கிறது சிந்தனை தாங்க. பாரதி சொல்கிறார், பெரிய விஷயத்தை நான் கேட்கிறேன்னா, நான் அந்த பாட்டை படிச்சு நடுங்கி போனேங்க. நான் எப்பொழுதுமே என்னை ஒரு பாட்டோ ஒரு கவிதையோ எதனா நான் அதுக்குள்ள போட்டுருவேன், என்ன நானே போட்டுருவேன். அந்த கவிதையை படித்து நான் நடுங்கி போனேன். பாரதி இப்படி ஒரு கவிதை எழுதுகிறார். நான்லாம் வந்து பேச்சுக்காக மட்டும் படிக்கிறவ இல்லை. ரொம்ப மனக்கவலை இருந்தா எங்க வீட்டுல இருந்து 150 வீடு தள்ளி தான் பாரதி இறந்த வீடு. நான் அங்க போய் உட்காந்துருவேன். அந்த அந்த பாரதி வீட்டு வாசல்ல கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அவன் உள்ள ரூம்ல போய் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவேன் நான். பாரதி எனக்கு பிடிக்கும். பாரதியின் சொற்களில் நான் அசைந்து போன ஒரு சொல்லை இங்கே கடத்தி விட்டு போகிறேன். மிகப்பெரிய விஷயம் இது. பேசா பொருளை பேச நான் துணிந்தேன்.
அவன் என்ன சொல்றான்? யாரும் இது வரைக்கும் பேசாத ஒன்றை நான் பேச துணிஞ்சிட்டேன் அப்படின்னு டிக்ளேர் பண்றான். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், நல்ல கவனிங்க, மக்கள், பறவைகள், மரங்கள், புல், பூச்சி, பூண்டு, இவை யாவும். நாம என்ன சொல்றோம்? சாமி கிட்ட என்ன கூப்பிடுறோம்? என்ன வேண்டுறோம்? எல்லாரும் பெரிதினும் பெரிது எது தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லல பாரதி. பெரிதினும் பெரிது எது பாருங்க, இவை யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து. நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் ஐயா, அதில் அவர்கள் துன்பம் தீர வேண்டும். இது பெரிய விஷயங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, ஒரு மலையாள பெண், வயதானவ, நேர்ல நான் பார்த்த விஷயத்த சொல்றேன். ஒரு 17-18 வயசு பையன் ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க. இது கதை இல்லை, யாரோ எழுதிய கதையை நான் சொல்லல. நான் பார்த்த உயிருடன் இருந்த ஒரு பெண்ணிற்கான சாட்சியத்தை நான் சொல்றேன். அந்த பெண்ணுக்கு ஒரு 70 வயசு இருக்கும், 68-70 இருக்கும். காதுல ஒரு சின்ன தங்க கம்மல் போட்டு வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஆக்சிடென்ட் அம்பத்தூர்ல நடக்குது. அந்த அம்மா என்ன தெரியுமா அங்க பண்ணுச்சு? நான் டூ வீலர்ல போறேன், நிறுத்தி நான் ஓடுறேன். அந்த அம்மா எந்த மோனேன்னு போய் அந்த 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 குழந்தைகிட்ட போயிருச்சுங்க. போய் அப்படி அப்படி தூக்கி மடியில உட்கார வச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் சொல்லுது. டக்குன்னு போன் போட்டோம், ஆம்புலன்ஸ் வந்தது. போய் ஏறி உட்காந்து போயிட்டோம். போயிட்டு அந்த பையனை வந்து உள்ள அனுப்பிட்டாங்க. உள்ள அனுப்பிட்டோம்னு நாங்கெல்லாம் போயிட்டோம். என்ன நடந்ததுன்னு பின்னால விசாரிச்சதுல ஒரு பேருண்மையை சொல்றேன் நான், என்ன நடந்ததுன்னு. அந்த அம்மா வாசல்லையே உட்கார்ந்து இருக்குது. உள்ள அனுப்பிட்டு, அந்த அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, குழந்தைக்கு யாருன்னு எனக்கு தெரியாது. உள்ள அனுப்பிட்டு வாசல்லையே உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒரு நர்ஸ் வந்து ஒரு ஸ்லிப்பை கொண்டாந்து கொடுத்தது, இந்த மருந்தை சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கன்னு இருக்கு. நேரா போய் வெளியில இருக்கிற மருந்து கடையில காட்டி, கொஞ்சம் மருந்து கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, நான் காசு அப்புறமா தரேன், இப்ப காசு இல்லை. அந்த கடைக்காரர் இருக்குல்ல, காசு இல்லாமல்லாம் மருந்து கொடுக்க முடியாதும்மா. அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணிச்சு, காது கடுக்கனை கழட்டி, இதை வச்சுக்கோ, மருந்து கொடு, நான் காசு கொடுத்து இதை வாங்கிக்கிறேன். நேரா உள்ள போய் கொடுத்துச்சு. ஆபரேஷன் முடிஞ்சுது. பையனுக்கு தலையில அடி, ஆபரேஷன் முடிஞ்சுது. அந்த பையனை ஜெனரல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும் பொழுது ஒரு ஆள் கடகடன்னு ஓடி வரான். ஐயோயோ என் பையன் விழுந்துட்டானாமேன்ட்டு. அவன் யாருன்னா மருந்து கடைக்காரன். இந்த அம்மா யாரும் கிடையாது, வழிபோக்கரா போன ஒரு பெண். இது யாரும் கிடையாது. யாருங்க பெரியவங்க? எந்த நேரத்தில் அந்த மனம் மலர்கிறது? எந்த நேரத்தில் நாம் மிகப்பெரிய விஷயத்தை யோசிக்கிறோம்?